Kanthalurல நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் எதுன்னா குள்ளர் குகைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடங்க. ஸோ இது வந்து குள்ளர் குள்ளர்கள் வாழக்கூடிய ஆர் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா முருகன் மலை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸை தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோங்க. இந்த முருகன் மலைக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஜீப் சஃபாரியில் மூலமாக தான் போக முடியுங்க. இந்த ஜீப் மூலமாக தான் நம்ம வந்து இந்த முருகன் மலையை வந்து நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரோடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த மலை மேலே தான் இவங்க வந்து போய் போய் ஒரு ரோடு மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ரோடே கிடையாது. இந்த மலை மேலே உள்ள பாறையில் வந்து இவங்க வந்து ஜீப்பை ஓட்டி ஓட்டி தான் அந்த வந்து ரோடு அமைச்சிருக்காங்க. ரொம்பவே த்ரில்லிங்கான ரைடுங்க இது. பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ன சொல்கிறது, அச்சுறுத்துகிற மாதிரி இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மலையோட அந்த எட்ஜில் வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மேடு பள்ளம்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடாகவும் ஓட்டுவாங்களா, அது வந்து ரொம்பவே நமக்கு வந்து பயம் தரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஜீப் சஃபாரியில் போனீங்கன்னா சேஃபாக எல்லாத்தையும் பிடிச்சிட்டு ரொம்ப சேஃபாக வந்து நம்ம வந்து உள்ளே உட்காந்து விடணுங்கண்ணா. இல்லாட்டி வந்து நம்ம வந்து உருண்டு விழுந்துருவோம். இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் நடந் நடக்கலை அப்படின்னு தான் நம்ம வந்து டிரைவர் சொன்னாப்பில். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து சேஃபாக தான் ஓட்டுறாங்க. ரெண்டாவது ரொம்பவே எக்ஸ்பர்டான எக்ஸ்பர்ட்டான டிரைவர்ஸ் தான் இந்த ஜீப் எல்லாத்தையுமே ஓட்டுறது. Kanthalurஐ பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்கே போனாலுமே இந்த ஜீப் சஃபாரி தான். மோஸ்ட்லி எல்லாருமே வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஒன் ஆர் டூ டேஸ்க்கு வந்து இந்த ஜீப் சஃபாரியை வந்து புக் பண்ணிடுவாங்க. எல்லா பிளேஸ்லையுமே இந்த ஜீப் மூலமாக தான் பா பார்ப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஆஃப் ரோடு சஃபா சஃபாரி வந்து நிறையா இருக்கும், ஆஃப் ரோடு வந்து நிறையா இருக்கும். ஸோ அதனால் அந்த ஜீப்பு தான் நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டலேருந்து இந்த குள்ளர் மலைக்கோ இல்லாட்டி முருகன் மலைக்கோ வர்றதுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகுங்க. ஸோ நம்ம வந்து ஆன் the வேல பல சில பிளேசஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்த குள்ளர் மலை, அதுக்கப்புறம் வந்து இரைச்சல் பாறை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அருவி இருக்குது. அதுதான் நம்ம வந்து லாஸ்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரூமுக்கு போக போகிறோம். ஸோ இந்த இந்த ரைடு பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே சவுண்டு விட்டுட்டு அலப்பறாத பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அதுதான் அவங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு ரோ நார்மலான ரோடு கிடையாது, அப் அண்ட் டவுன் இருக்கக்கூடிய இந்த மலையில தான் வந்து இவங்க ஓட்டுறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஒன் ஆர் டூ ரவுண்ட்ஸ் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து இந்த மலை மேலே வந்து நம்ம வந்து ட்ராப் பண்ணுவாங்க. கொஞ்சம் நேரம் இந்த பிளேசஸ் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. ஒரு half an hour forty five minutes நம்ம வந்து இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜீப் வந்து கிடக்கு பாருங்கள். எல்லாருமே இந்த பிளேஸை வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அந்த மலையிலேருந்து நம்ம வந்து சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏன்னா சுற்றி ஃபுல்லாகவே க்ரீனான ஒரு மலை தான். அந்த காட்சியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது இந்த லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அழகான லொக்கேஷன் இருந்ததுனால தான் அந்த குள்ளர்கள் வந்து இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி இங்கே வந்து வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து உண்மையாக பொன் பொய்யாங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா குள்ளர்கள் அப்படின்றாங்க. அவன் அந்த வீடெல்லாம் நான் காமிக்கிறேன், ரொம்பவே சின்னதாக இருக்குங்க அந்த வீடு வந்து. ஸோ இவ்வளோ குட்டியான வீட்டில் ரெண்டாவது பெரிய பெரிய பாறைகளை வச்சு அடுக்கி வச்சு தான் அவங்க வந்து இந்த வீடுகளெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணாங்கங்கிறது வந்து நமக்கு தெரியாது. குள்ளர்கள்னால் அந்த பாறையை எப்படி தூக்குனாங்க, அந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து சக்தி இருக்காங்கிறதெல்லாம் தெரியாது. அந்த வீடை பார்க்கும்போது நமக்கு தெரியுங்க. ஸோ பாருங்கள், அந்த லொக்கேஷன் வந்து அவ்வளோ அட்டகாசமான லொக்கேஷனுங்க. நம்ம வந்து உட்காந்துட்டு இந்த வெதரை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு ஃபுல்லாக க்ளவுடியாக இருக்குது. நீங்கள் சுற்றி அப்படி கேமராவை திருப்பினா ஃபுல்லாகவே மழை தான் தெரியுங்க. பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய மழை தான் தெரியும். அந்த அளவுக்கு ஒர்த்தான பிளேஸு. சீனரி வந்து ரொம்பவே சீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் குள்ளர் மலையை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க இந்த kanthalurக்கு வந்தீங்கன்னா.
வாங்க, அங்கே இருக்கு குள்ளர்கள் வீட்டுக்கு போவோம். குள்ளர்கள் வீடு எங்க? அதான் சார், அது அந்த அங்கே ஒன்று இருக்குது. ஆ, குள்ளர்கள் வாழ்ந்த இடத்துக்கு போகிறோம்.
ஸோ நம்ம வந்து கொஞ்ச நேரம் அந்த பிளேஸை வந்து சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்குங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நிறையா ஜீப் வந்து வரேன்னு சொல்லியிருந்தாரு நம்ம டிரைவரு. அதனால் நம்ம அந்த ஜீப்லாம் எப்படி வருது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி வரதெல்லாம் வந்து நம்ம வந்து கேமராவில் ஷூட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த குள்ளர் குள்ளர்கள் வாழ்ந்த வீடுகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ பக்கத்தில் தான் இருக்குது. அந்த பார்த்தாலே தெரியும் வந்து பக்கத்தில் தான் அந்த குள்ளர்கள் வாழ்ந்த வீடுகள்லாம் இருக்குது. ஸோ எத்தனை வீடுகள் இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து இந்த kanthalur மட்டும் இல்லாமல் கொடைக்கானலில் கூட இந்த மாதிரி குள்ளர்கள் வாழ்ந்த இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பார்த்தேன். நிறைய பிளேசஸில் வந்து இந்த குள்ளர்கள் வீடுகள்ங்கிறது வந்து இருந்திருக்கு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்றாங்க, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்றாங்க.
இது வந்து kanthalurல குள்ளர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
கிளியராக நமக்கு வந்து கரெக்டான ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு தெரியல.
நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் குள்ளர்கள் வாழ்ந்த இடம்னு சொல்லிட்டு.
ஆனால் என்னென்னா இப்போ பாருங்களேன், இந்த வீடு வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மேலே வந்து பாறையை வந்து அடுக்கி வச்சு தான் அந்த வீடுகள் வந்து கட்டியிருக்காங்க.
உண்மையா பொய்யான்னு தெரியாது. இந்த மாதிரி கல்லாம் தூக்கி வச்சு இவ்வளோ பெரிய கல்லை வந்து தூக்கி வந்து சாத்தியமே கிடையாது நம்மளால்.
உண்மையிலே இது வந்து ஹைட்டு கம்மியான வீடு தான். இதில் அந்த வீட்டுக்குள்ளே வாழணுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஹைட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கணும், குள்ளர்கள்னு தான் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த குள்ளர்கள் வாழ்ந்த இடத்துல குள்ளர்களுக்கு வந்து எவ்வளோ எப்படி இந்த மாதிரி பவர் கிடச்சிது, எப்படி இந்த கல்லெல்லாம் தூக்கி வச்சாங்கன்னு சொல்லி ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
ஆனால் அவங்க வந்து இவ்வளோ வெயிட்டான பாறையை வந்து எப்படி தூக்கி இதுக்கு மேலே அடுக்குனாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப விய வியப்பான விஷயங்க. ஸோ ஒன்று வந்து ஒரு நூறு பேர் சேர்ந்து வந்து இந்த பாறையை தூக்குனாங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்களாங்கிறது தெரியல.
அது ஒன்று குள்ளர்கள் தூக்கி வச்சாங்களா, இல்லை வேறு யாராவது வச்சு சும்மா செட்டப் பண்ணி வச்சுருக்காங்களா,
ஸோ யாருக்காச்சும் இந்த விஷயங்கள் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் வீடுகள் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறது.
அப்படிங்கிற என்னன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் வீடுகள் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். சின்ன ஒரு குள்ளர்கள் வாழ் என்ன
பாருங்கள், அப்படியே பாலடைஞ்சு போய் இருக்குது. இதை வந்து கம்ப்ளீட்டாக என்ன செக்யூர் சோன் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கம்பி வலை போட்டு இந்த கவர்மெண்ட் வந்து ரொம்பவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து யாரும் வந்து இதை வந்து க்ளீனும் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வேறு புனம் புனரும் அமைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
குள்ளர்கள் வந்து வாழ்ந்த இடம்னு சொல்லுவோம். ஆனால் குள்ளர்கள் தான் வாழ்ந்தாங்க.
ஏன்னா அந்த எப்படி இருக்கோ அந்த இது வந்து அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உள்ளே யாருமே என்ட்ரு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கம்பிலாம் போட்டு ரொம்ப சேஃபாக வச்சுருக்காங்க.
உண்மையாக
பாருங்கள், இதுதான் வந்து குள்ளர்கள் வாழ்ந்த வீடுகள்னுட்டு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், இவங்க வந்து எப்படி இந்த வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற முறையை தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டாவது வந்து இந்த இடம் ரொம்பவே அருமையாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுமே எல்லாருமே வந்து எங்கே போய் உட்காந்து சூப்பராக வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது இந்த மாதிரி மலையோட எட்ஜிலேருந்து பார்க்கும்போது இன்னும் கீழே வந்து ஊர்கள் இருக்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும். உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. ஏன்னா சுற்றி மலையாக தான் இருக்கும். நீங்கள் சுற்றி பார்க்கும்போது மலைகள் தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது, வேறு எந்த ஊருமே தெரியாது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே சமவெளி மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடுகள் நிறைய இருந்த மாதிரி இருக்கும். இந்த மலைக்கு மத்தியில் சுற்றி மலை, அதுக்கு மத்தியில் ஒரு கிராமம் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். சொன்ன மாதிரி கொஞ்சம் ஜீப் வந்து இப்போ வருதுங்க. ஸோ நம்ம அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லாருக்குமே ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லா டிரைவருமே கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. எல்லாருமே பயங்கரமாக சவுண்டு விட்றாங்க. ஏன்னா அந்த ஆஃப் ரோடில் வந்து அவங்க டிரைவ் பண்ணும்போது நம்ம உண்மையிலேயே நிறைய பேருக்கெல்லாம் வாமிட் வந்துடும், இல்லாட்டி என்ன சொல்கிறது தலை சுற்றலாம் வந்துடும். அந்தளவுக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது அப் அண்ட் டவுன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த மலைக்கெலாம் இந்த மாதிரி பிளேசஸ்க்கெலாம் வரும்போது கொஞ்சம் கரெக்டான டைமுக்கு வர்றது பெஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு உடனே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் வாமிட் மாதிரிலாம் பண்ணி விட்ருவோம். பார்க்கணும், நிறையா ஜீப் வந்து வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஜீப்பெல்லாம் வந்து நம்ம கேமராவில் அப்படி கவர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக தான் இருக்குது. ஓகே, அவங்க சுற்றிட்டு வரட்டும், நம்ம அப்படியே நம்ம வந்து இந்த லொக்கேஷனை இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம டிரைவர் அன்பு வந்து இந்த குள்ளர் மலையோட ஹிஸ்ட்ரியை பற்றி கொஞ்சம் சொன்னார். ஆக்சுவலாக குள்ளர்கள் எந்த காலத்தில் வாழ்ந்தாங்க, ஸோ இது மட்டும் பாறையாக இருக்குது, அதாவது அவங்க வந்து மண்ணுக்கு கீழே தான் வந்து இந்த வீடுகளை அமைச்சு வாழ்ந்தாங்க, காலப்போக்கில் மண்ணெல்லாம் போய் இப்போ வந்து வீடுகள்லாம் மேலே தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ் வந்து அவர் சொன்னார். ஸோ எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கிளியராக தெரியாது. ஏன்னா வந்து ஒவ்வொரு இதெல்லாம் வந்து காலங்காலமாக யாராச்சும் சொல்லிட்டு வர விஷயங்கள் தான் வந்து அவர் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் குள்ளர்கள் குள்ளர்கள் வந்து வாழ்ந்த காலங்கள் பற்றி யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி அவங்க எப்படி இந்த வீடுகள்லாம் இவ்வளோ பெரிய பாறையை தூக்கி வந்து வீடுகள் அமைச்சாங்கங்கிறது வந்து யாருக்குமே கிளியராக தெரியல. இங்கே உள்ள மக்களுக்கு சில விஷயங்கள் தெரியும். அதை வச்சு அவர் வந்து இந்த குள்ளர்கள் எப்படி இங்கே வந்து வாழ்ந்தாங்க, எப்படி இந்த வீடுகள்லாம் அமைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். பாருங்கள், இவ்வளோ பெரிய மலைக்கு மத்தியில் வந்து இவ்வளோ பெரிய கிராமம் வந்து கிராமம் கிராமமாக இல்லாட்டி நல்லா டெவலப்பான ஊர் மாதிரியே இருக்குது பாருங்களேன். ஸோ ஃபுல்லாகவே கட்டடங்களாக தெரியுது. ஸோ அந்தளவுக்கு இந்த நல்லா சுற்றி உள்ள மலைக்கு மத்தியில் வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து மறையூர் அப்படின்றாங்க. ஸோ மறையூர் கிராமம் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு நம்ம டிரைவர் சொன்னாப்புல. ஸோ பாருங்கள், இவங்களுடைய வாழ்க்கைலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ அந்த இயற்கையை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எப்பவுமே. அதே மாதிரி இந்த kanthalurல பார்த்தீங்கன்னா அவ்வளோ செழிப்பான இடம்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்பவே விளையுது. அதாவது ஆப்பிளே விளையுதுன்னா பார்த்துங்களேன், இந்த கிளைமேட்டுக்கு வந்து ஆப்பிள் வருது. அதே மாதிரி ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் கரும்பு நிறையவே வச்சுருக்காங்க. கரும்பு வச்சு அங்கே வந்து க சர்க்கரை ஃபேக்ட்ரியே சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. சின்ன சின்னதாக குடிசை தொழில் மாதிரி நம்ம வந்து சர்க்கரையை இவங்க வந்து ரெடி பண்ணி பாக்கெட்டில் போட்டு இங்கேயே சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்மளாம் வந்து போகும்போது தேன், அதே மாதிரி இந்த மாதிரி சர்க்கரை அது எல்லாமே வாங்கிட்டு போகலான்னுட்டு தோணுது. போகும்போது பார்க்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி லைனாக அந்த ஜீப் வந்து அப்படியே நிற்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம அந்த லொக்கேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த ஜீப்லாம் லைனாக நிற்கிறது, சுற்றி இந்த மலையை பார்க்குறது ரொம்பவே அருமையான லொக்கேஷன். அதனால் kanthalur வந்தீங்கன்னா இந்த குள்ளர் மலை இல்லாட்டி முருகன் மலைங்கிற பிளேஸை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த முருகன் மலை இல்லாட்டி குள்ளர் மலைங்கிற பிளேஸை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் பிளேஸ் பார்க்குறதுக்காக நம்ம வந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. கரெக்டாக நம்ம வந்து நார்மலாக அங்கே நிற்கும் போது லைட்டாக ட்ரிஸ்லிங் மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாகவே பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதனால் வந்து எல்லாருமே வண்டியில் வந்துட்டு சரி நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போயிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு half an hour forty five minutes நம்ம வந்து இந்த பிளேஸில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஸோ கரெக்டாக கிளம்புற டைமில் வந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சு. அதனால் நம்ம வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இறைச்சி இறைச்சல் பாறை அப்படிங்கிற அருவியை வந்து பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோங்க. ஆன் the வேல பார்க்கும்போது இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ஆறு வந்து போயிட்டுருக்குங்க. இது வந்து பெரிய ஆறு மாதிரி தெரியுதுங்க, அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. இது வந்து க சொல்லும்போது பாம் பாம்பாறு அப்படின்னு சொன்னார் நம்ம டிரைவர். பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து பாம்பாருங்க. பாம்பு, ஆமாம். ஸோ பாம்பாறு பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்பவே ஃபோர்ஸாக போகும் போல். இப்போ வந்து நார்மலான கிளைமேட்டுங்கிறனால ஓரளவுக்கு நார்மலாக தண்ணி போகுது. ஸோ மற்றபடிலாம் ரொம்ப அதிகமான மழை பெய்யும் போது ரொம்பவே ஜாஸ்தியாக போகும் போல். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன ஃபால்ஸ் மாதிரியே தெரியுதுங்க. இந்த வந்து பாம்பாரா இல்லை பாம்பு அருவியாங்கிறது தெரியல கிரேட்டாக கிளியராக சொல்லும்போது அவர் வந்து பாம்பாறு அப்படின்னு சொன்னார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருவியுமே இருக்குது. அப்போ இது வந்து பாம்பு அருவின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க அந்த லொக்கேஷன். பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக அந்த இடத்துல தண்ணி வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே நயகராவில் அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்குங்க. ரொம்பவே லென்த்தியான ஒரு ஆறு தான் இது. இதே மாதிரி இந்த லொக்கேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த தண்ணி விழுற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது.
பாம்பாறான், இது வந்து பாம்பாறான்.
ஸோ நம்ம வந்து இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அவர் வந்து இது ஏதோ ரெஸ்ட்ரிக்ஷன் சோனு, இங்கே வந்துலாம் இறங்கி போகக்கூடாது, ரொம்ப டேஞ்சரு, அந்த ஆற்றுலலாம் குளிக்கக்கூடாது, கவர்மெண்ட் ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம டிரைவர் வந்து அலோவ் பண்ணல.
எவ்வளோ பெரிய ஆறு இது. ஆக்சுவலாக இப்போ வந்து தண்ணி கம்மியாக போகுது. தண்ணிலாம் ஜாஸ்தியாக போச்சுன்னா இன்னும் பெரிய ஆறாக தான் தெரியும்.
ஸோ எங்களுக்கு வந்து ரொம்பவே ஆசை இறங்கி போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஷூட்டிங்லாம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து கேட்டோம். பட் இருந்தாலும் அவர் வந்து முடியாது, இது வந்து ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, இங்கே வந்து அலௌடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படி நம்ம வந்து கிளம்பலாம். அந்த இரைச்சல் பாறை இரைச்சல் பாறை இல்லாட்டி இரைச்சல் ஆமாம் இரைச்சல் பாறை அருவியை வந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வந்துட்டோம்.
கைஸ் எப்படி இருக்கு பாருங்க அந்த ஒரு ஆறு வந்து பாம்பாறு.
கைஸ், kanthalurல ரொம்பவே ஃபேமஸான ஒரு அருவின்னு சொன்னோன்னா இந்த இரைச்சல் பாறை அருவி தாங்க. இந்த ஃபோட்டோஷூட் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நானும் நிறையா ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன்.
அதில் போய் நிற்கலாம்ப்பா, அதில் போய் நின்று குளிக்கலாமே.
இதுலேருந்து இந்த இரைச்சல் பாறை அருவியை வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓ,
நம்ம வந்த நேரத்துக்கு பார்த்திங்கன்னா அருவியில் தண்ணி இல்லைங்க, ரொம்பவே கம்மியாக தண்ணி விழுது.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து குளிக்கிறதெல்லாம் நான் வந்து வீடியோ பார்த்துருந்தேன். அந்தளவுக்கு தண்ணி விழும்.
மறுபடியும் அப்படியே வந்து இங்கே பார்த்துட்டோம்.
நம்ம நேரத்துக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ இதில் வந்து குளிக்க கூட முடியாது. ஸோ அதனால் வந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு தான் சொல்லி திரும்பி போயிருந்தாங்க. ஏன்னா தண்ணி விழுந்தோன்னா ரொம்பவே வைடாக விழும். அது ரொம்ப பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ரொம்பவும் ஜாஸ்தியாக விழாது, ரொம்ப மெல்லிசாக தான் தண்ணி விழும். ஸோ அதனால தான் இந்த ஒரு கிளைமேட்டில் கூட இங்கே வந்து தண்ணி இல்லை. ஏன்னா வந்து ரொம்பவே கம்மியான தண்ணி தான் எப்பவும் விழுந்துட்டுருக்கும் போல், ஓரளவுக்கு நார்மலான தண்ணி தான். ஸோ அதனால தான் இந்த கிளைமேட்லேயுமே வந்து தண்ணி வரலன்னா பாருங்களேன். அப்போ ஹெவியாக மழை பெய்யும் போது மட்டும்தான் இந்த இரைச்சல் பாறையில் வந்து தண்ணி வரும் போல். ஸோ நம்ம வந்த நேரத்துக்கு வந்து தண்ணி வரல. ஸோ அதனால் பக்கத்தில் உள்ள பிளேஸ்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் லாஸ்ட்டு லாஸ்ட்டு லொக்கேஷன் நம்மளுக்கு. இந்த kanthalur ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரியில் வந்து நான் சொன்ன மாதிரி நைன் பிளேசஸை வந்து நைன் இல்லை லெவன் பிளேசஸை வந்து அவங்க வந்து காமிச்சு காமிச்சாங்க. ஸோ இதை வந்து லாஸ்ட்டான பிளேஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். ஸோ நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நெக்ஸ்ட்டு எங்கே போகலாங்கிறது நாளைக்கு தான் டிசைட் பண்ண போகிறோம். ஒன்று சென்னைக்கு போகிறோமா, இல்லாட்டி மூணாறு எங்கேயாச்சும் போயிட்டு அப்படி திருப்பி சென்னைக்கு போகலாமா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ரூமுக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.